வணக்கம். பாலமேட்டிலேருந்து, மதுரை மாவட்டம் பாலமேட்டிலேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவு மாணிக்கம்பட்டி வில்லேஜ். பாலமேடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் தொலைவு. மாணிக்கம்பட்டி ஊருக்கு பக்கத்தில் தார் ரோட்டு மேலே 1 ஏக்கர் 30 சென்ட்டு மாந்தோப்பு விற்பனைக்கு இருக்குது. ஃபுல்லாக மாமரம் தான். இடம் ஃபுல்லாக செம்மண், ஃபுல்லாக சுற்றி சுத்தம் பண்ணியிருக்கு. ஃபுல்லாக மாமரம். 1 ஏக்கர் 30 சென்ட்டு. தண்ணி வசதி போர் இருக்குது, கரண்ட் வசதி இருக்குது, இலவச மின்சாரம். தண்ணிக்கு போர் போட்டிருக்காங்க, கிணறு இல்லை. மொத்தம் 1 ஏக்கர் 30 சென்ட்டு விற்பனைக்கு இருக்குது மாந்தோப்பு. இடம் வந்து கரெக்டாக பாலமேட்டிலேருந்து இந்த பக்கம் மாணிக்கம்பட்டி ஊருக்கு அடுத்து வெள்ளையம்பட்டி ஊருக்கு வர வழியில், வெள்ளையம்பட்டி ஊர்லேருந்து முடுவார்பட்டி போகிற வழியில் அந்த தார் ரோட்டு மேலேருந்து கரெக்டாக கட் ரோடு, மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 300 மீட்டர் தொலைவில் அந்த தார் ரோடு மோப்பிலே இருக்குது. தோப்புகளுக்கு போகிற ரோடு தான் அந்த ரோடு. இந்த பக்கம் முடுவார்பட்டி ஊர்லேருந்து வந்தாலும் பக்கம், பாலமேடு பஸ் ஸ்டாப்லேருந்து வந்தாலும் பக்கம். ஃபுல்லாக மாமரம் தான். ஏன்னா ஃபுல்லாக சுற்றி சுத்தம் பண்ணியும் இருக்குது. மாமரத்துக்கு கீழேருந்து ஃபுல்லாக எல்லாம் சுத்தம் பண்ணி இருக்குது. பின்னாடி வரை இருக்குது. இந்த இடத்துக்கு பின்னாடி அப்படியே அஜாயிண்டாக ஒரு 2 ஏக்கர் விற்பனைக்கு இருக்குது. அது இப்போதைக்கு கொடுக்குறாங்களான்னு தெரியல, ஃப்யூச்சரில் இடம் இருக்கலாம். மொத்தம் இது வந்து 1 ஏக்கர் 30 சென்ட் இடம். ஃபுல்லாக நல்ல விளைச்சல் உள்ள மாமரம். இடம் வந்து ஒரு சென்ட் ரேட்டு 50,000 சொல்கிறாங்க. ரேட்டு பேசிக்கலாம். இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடத்துடைய லொக்கேஷன் எல்லாமே யூடியூப் சேனல் லிங்க்கில் இருக்குது, பார்த்துக்கலாம். இடம் பார்க்கணுன்னா எப்போனாலும் கூப்பிடுங்க.